மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மக்களுடன் முதல்வர். தென்கரை பேரூராட்சி, தேனி மாவட்டம், இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மக்களுடன் முதல்வர் முகாம் நடத்தப்பட்டது. தென்கரை பேரூராட்சி டி கள்ளிப்பட்டியில் ஒன்றாவது வார்டிலிருந்து பதினைந்தாவது வார்டில் உள்ள அனைத்து வார்டு மெம்பர்ஸ், சேர்மன், விவோ அதிகாரி மற்றும் அரசு அதிகாரிகள், பேரூராட்சியில் பணிபுரியும் பணியாளர்கள் கலந்து கொண்டு இந்த முகாமினை சிறப்பித்தார்கள். கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றம், வர்த்தக உரிமம் வேண்டி குடிநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ், சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வாழ்வாதார கடைகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை போன்ற அவசியம் குறித்த மக்களின் சேவைகள் வழங்கப்பட்டது. இதில் பெண்கள், ஆண்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். டி கள்ளிப்பட்டியின் பேரூராட்சி அதிகாரிகள், குறிப்பாக வார்டு மெம்பர்ஸ், சேர்மன் அனைவரும் கலந்து கொண்டு இந்த முகாமை சிறப்பாக நடத்தினார்கள். மக்களுக்கு அவர்கள் குறைகள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்யும் பணியில் அதிகாரிகள், சிறப்பு அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த முகாமினை சிறப்பித்தார்கள். இதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை தென்கரை பேரூராட்சி, அதில் வீடு வேண்டி விண்ணப்பம் தந்தவர்கள் நிறைய மக்கள், நிறைய மக்களின் குறைகள் கேட்கப்பட்டது. அது முறைப்படி டோக்கன் வழங்கி ஒவ்வொரு செக்டார்களுக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் சில அதிகாரிகளை நியமித்து மிகவும் இந்த முகாமினை சிறப்பாக நடத்தினார்கள். மக்கள் ஆரவாரமாக கலந்து கொண்டு இந்த முகாமினை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை முறைப்படி செயல்படுத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.